அந்த வால் உடஞ்சிட்டு தான் மொத்த தண்ணி பர்குலேஷன் அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்து அந்த வைரல் வீடியோ ஒன்று வந்தது வந்து இங்கே தான். ஸோ அதில் வந்து இந்த வால் வந்து உடஞ்சதே என் கார் மேலே தான். என் கார் தான் அப்படியே ட்ரெண்ட் ஆகிட்டு போயிட்டு இருந்தது. ஸோ நிறைய காரு, நிறைய ப்ராப்பர்ட்டிக்கு டேமேஜ், வெஹிக்குலர் லாஸ், இந்த மாதிரிலாம் எக்கச்சக்கமாக நடந்தது. டோட்டல் லாஸ் ஆயிடுச்சு. ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கே ரெண்டு மூணு நாள் ஆச்சு. இங்கே தண்ணி அடிச்சுட்டு எங்கே போயிருக்கு சொல்லி அந்த மாதிரி நிலமை. கிட்டத்தட்ட ஐநூறு கார் மினிமம் மினிமம் நான் சொல்லுவேன், ஃபைவ் ஹண்ட்ரட் கார்ஸ். இதுக்கப்புறம் என்னெல்லாம் இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்காங்கன்னா, லைக் கவர்மெண்ட்டோட நோட்டீஸுக்கு போன உடனே அவங்க கட் அண்ட் கவர் சேனல் வந்து கனெக்ட் பண்ணி விட்டாங்க. இந்த மேடவாக்கம் பெரிய ஏரியிலேருந்து அணை ஏரியா லிங்க் பண்ணுறது மாதிரியும். ஸோ அந்த சேனலை இன்டர்லிங்க் பண்ணிட்டு, ஸோ இப்போ வந்து இந்த வாட்டர் அப்சர்ப்ஷன் கெப்பாசிட்டி வந்து நல்லா இருக்கு. அண்ட் கவர்மெண்ட்லேருந்து வந்து இப்போ வந்து நல்லா சப்போர்ட்டிவாக பண்ணிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்து என்டிஆர்எஃப் அவங்கெல்லாம் ஃபுல் ஃப்ளெச்டாக ஒர்க் பண்ணிட்டு, இங்கே எஃப்எம்எஃப் டீம், அப்பார்ட்மெண்ட்டோட லோக்கல் டீம் எல்லாரும் சேர்ந்து ஒரு வாலண்டியர் கமிட்டி மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சுச்சுவேஷன் வந்து ரெண்டு மூணு நாள் கழிச்சுட்டு it became normalise. ஆனால் மூணு நாள் நாலு நாள் மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த தண்ணி வந்தனால லைக் நோ பவர், இந்த சாப்பாட்டுக்கு கூட அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க கிடைக்கிறது. ஸோ இப்போ வந்து இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் கவர்மெண்ட் கொடுத்துட்டு, so this is much better now.
பின்னாடி ஏரி தூர் வாடுறாங்களா, அந்த ஏரி தூர் வாராததுனால தான் ஏரியும் வீடும் சமமாக இருக்கும் தண்ணி எங்களுக்கு. இப்போ அது தூர் வாரி சுற்றி தடுப்பு செவுரு போட்டு அது க்ளீனாக ஆன பிறகு இப்போ எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. தண்ணி வர்றதில்ல. ரோட்டில் தண்ணி மழை பெஞ்ச தண்ணி கூட வடிகால் நீர் வாய்க்காலில் போயிடுது. அவ்வளோ மீன் பாம்பு அது இதுன்னு வீட்டுக்குள்ளேயே வந்து பூந்துடும். பாத்திரம்லாம் மிதங்கும். சுத்தமாக எந்த பிரச்சனை பாதிப்பும் எதுவுமே இல்லைம்மா. எதுக்கு நம்ம சும்மா சொல்லுவானே, நல்லா போயிட்டுருக்குப்பா. எங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லை.